Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதி வந்து பார்த்துட்ருக்கோம். நியூ சிலபஸ் படி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 10th எழுத்து சொல் வந்து பார்த்தோம். இன்றைக்கி அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொகை நிலை தொடர்கள் இந்த டாப்பிக்கில் இருந்தால் வந்து பார்க்க போகிறோம். இலக்கணத்திலேருந்து அதிகமான கேள்விகள் வந்து கண்டிப்பாக அப்கமிங் எக்ஸாமில் கேட்குவாங்க. ஏன்னா சிலபஸில் இலக்கண பகுதி தான் அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொற்றொடர். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் எனப்படும் சொல்லுவாங்க. சொற்கள் வந்து பல தொடர்ந்து நின்று பொருள் தந்துச்சுன்னா தான் சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு, நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். ஓகேங்களா? அடுத்து தொகை நிலை தொடர்னா என்ன அப்படின்னா, பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ தொக்கி, அதாவது மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமாயின் அதனை தொகைநிலை தொடர் என்றும் கூறுவாங்க. இப்போ வந்து பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு முதலியவற்றின் உறுப்புகளோ மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல் நிற்குமாயின் அதனை தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு தின்றான். மேற்கொண்ட தொடர் கரும்பை தின்றான் என்னும் பொருளை உணர்த்துகிறது. இத்தொடரில் உள்ள இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ என்னும் உறுப்பு மறைந்து நின்று அப்பொருளை தருகிறது. எனவே இது தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரும்பை தின்றான் அப்படின்னு தானே வரும். ஓ, ஐ என்ற உறுப்பு மறைஞ்சு வருது. அதாவது மறைந்து வர்றது என்ன அப்படின்னா அதை வினை பண்பு முதலிய உறுப்புகளாக தான் அந்த ஐ என்ற உறுப்புகளால் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். சரியா? ஒரு கரும்பை தின்றான் அப்படின்னு சொல்கிறாங்களே, இதுதான் தொகைநிலை தொடர். ஓகேங்களா? ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் 1 or 2 times ரிப்பீட்டடாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக புரிஞ்சிடும். சரியா? இப்போ தொகைநிலை தொடர்கள் வந்து 6 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இதில் வந்து கொஷின் நீங்கள் இந்த மாதிரி கொஷின் பார்க்காத கொஷின் இருக்க முடியாதுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். சரியா? வேற்றுமை தொகைனா என்ன? மதுரை சென்றான். இத்தொடர் மதுரைக்கு சென்றான் என விரிந்து நின்று பொருள் தருகிறது. கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களுக்கு இடையில கூ என்னும் வேற்றுமை உருபு இல்லை, அது தொக்கி நின்று பொருளை உணர்த்துது. அதாவது மறைந்து நின்று பொருளை இதில் வந்து பார்த்தீங்கன்னா கூன்னு கொடுக்கல, மதுரை சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல. இருந்தாலும் மதுரைக்கு சென்றான் அப்படின்னு சொல்கிறது தானே வெளிப்படையாக இருக்கும். அது கூ என்றது மறைந்து பொருள் உணர்த்துது. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள்னா என்னன்னு தெரியல, ஐயால் கூ இன்னதுகன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆகியவற்றில் ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துச்சுன்னா வேற்றுமை உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சென்டென்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் ரீட் அவுட் பண்ணும்போது இந்த வேற்றுமை உறுப்புகள் வந்து அங்கே மறைந்து நின்று பொருள் தரும். மதுரை சென்றான், மதுரைக்கு சென்றான், இங்கே வந்தான், அந்த ஊருக்கு சென்றான்னா அந்த கூ ஐயால் கூ இன்னதுகன் அது வந்து உள்ளே மறைஞ்சிருக்கும். ஆனால் அது படிக்கும்போது அது நீங்கள் அதாவது தெளிவாக தெரியும். அப்படி மறைந்து நின்று பொருள் தரக்கூடியது தான் வேற்றுமை தொகை. ஓகேங்களா?
கொஞ்சம் நீங்கள் ரீட் அவுட் பண்ணிட்டீங்க, எக்ஸாம்பிள் நிறைய பார்த்துட்டிங்கன்னா புரிஞ்சிடும். உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டு தேர்ப்பாகன். இத்தொடர் வந்து தேரை ஓட்டும் பாகன் என விரிந்து பொருளை உணர்த்தது. கொடுக்கப்பட்டுள்ள தேர் பாகன் என்னும் சொற்களுக்கிடையில் ஐ என்னும் வேற்றுமை உறுப்பும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கும் பயனும் மறைந்து வருது. இதில் தேர் பாகன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் தேரை ஓட்டக்கூடிய பாகன் இதிலெல்லாம் மறைஞ்சு வந்திருக்குல்லையா, ஓட்டும் என்ற பொருளும் மறைந்து வந்திருக்கு. இப்போ பாகன் கொடுத்துருக்காங்க, தேர் ஐயும் மறைஞ்சு வந்திருக்கு. இது மறைந்து வந்து பொருள் தருவது தான் உருவும் பயனுடன் தொக்க தொகைன்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருவும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. புரியுதா உங்களுக்கு? ஒரு தொடரில் வேற்றுமை உருவம் அதன் பொருளை விளக்கக்கூடிய பயனும் கூட மறைந்து வருது அப்படின்னா இதுதாங்க உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வேற்றுமை தொகையாகவும் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் தொண்டு, அது தமிழுக்கு செய்யும் தொண்டு, நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை இது. சரியா? வினைத்தொகை பாருங்க. காலம் காட்டும் இடைநிலையில் பெயரச்ச விதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. காலம் கடந்த பெயரச்சமே வினைத்தொகை ஆகும். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது தான் வினைத்தொகை. காலம் கறந்த பெயரச்சமே வினைத்தொகைன்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீசு தென்றல், அதாவது வீசுகின்ற தென்றல், கொள் களிறு, கொள் போன்ற களிறு அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். வீசு கொள் என்பவை வினைப்பகுதிகள். இவை முறையே தென்றல் புனல் என்னும் பெயர் சொல்லோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்தாத பெயரச்சங்கள் ஆயிடுது. மேலும் இவை வந்து வீசிய காற்று, வீசுகின்ற காற்று, வீசும் காற்று எனவும், கொன்ற களிறு, கொள்கின்ற களிறு, கொல்லும் களிறு எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தருது. காலம் காட்டும் இடைநிலைகள் இப்பெயரச்சங்களில் தொக்கி இருக்கு, மறைஞ்சு இருக்கு. வினைப்பகுதியும் அடுத்து பெயர் சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். முக்காலத்தையும் காட்டுங்க. நீங்கள் அதை ரீட் அவுட் பண்ணிங்களாவே மூன்று காலத்தையும் காட்டும். இதுதான் வந்து வினைத்தொகை. சரியா? அடுத்து பண்பு தொகைனா என்ன? நிறம், வடிவம், சுவை, அளவு முதலியானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர்ச்சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவதுதான் பண்பு தொகை. செங்காந்தல்னா செம்மையாகிய காந்தல், வட்டத்தொட்டினா வட்டமான தொட்டி, இன்மொழினா இனிமையான மொழி. ஓகே, my விகுதி வந்து மறைஞ்சு வருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா. ஓகேங்களா? அடுத்து இரு பெயரொட்ட பண்பு தொகைனா என்ன? சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது தான் இரு பெயரொட்ட பண்பு தொகை. மார்கழி திங்கள், சாரை பாம்பு, அதாவது திங்கள் பாம்பு ஆகிய பொது பெயர்களுக்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர்கள் வந்து மார்கழி ஆகிய திங்கள் என்றும் சாரை ஆகிய பாம்பு என்றும் இரு பெயரொட்டு வந்திருக்கு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்ட பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படியே வந்து நீங்கள் நிறைய கூட படிக்க வேணாங்க. இந்த 10th டாப்பிக்கில் இருக்க மார்கழி திங்கள்னு கொடுத்துட்டு இது என்ன அப்படின்னு கேட்கலாம். சாரை பாம்பன் கொடுத்துட்டு இது என்ன அப்படின்னு கேட்கலாம். இது இரு வேறொட்டு பண்பு தொகை. சரியா? ஓமை தொகை பாருங்க. ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில் ஓம உருவு மறைஞ்சு வருவதை ஓமைத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓமையை வந்து மறைந்து வரும். சரியா? பாரு எடுத்துக்காட்டு மலர்கை, மலர் போன்ற கை. மலர்னா ஓமை, கைனா ஓமையும் இடையே போன்ற என்னும் ஓம உறுப்பு மறைஞ்சு, மலை போன்ற அப்படின்னு மறைஞ்சு வருது இல்லையா ஓம உருவு. இதுதான் வந்து ஓமை தொகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உம்மை தொகைனா என்ன? இரு சொற்களுக்கும் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வரும். இதுதான் என்ன இல்லை, இப்போ வந்து உம் என்ற சொல் வந்து மறைஞ்சு வருங்க. இதுதாங்க உம்மை தொகை. உம்மை தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் எனும் 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும். தாய் செய்யினா தாயும் சேயும். உம் என்பது ஓப்பனாக நம்ம அதை ரீட் அவுட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இது ரொம்ப ஈஸி உம்மை தொகையை கண்டுபிடிக்கிறது. அன்மொழி தொகைனா என்ன? வேற்றுமை, வினை, பண்பு, ஓமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்கள் அவை அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. சரியா? சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசையை உடையவர் வந்தார் என தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருது. இதுதான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போது இந்த டாபிக் நம்ம படித்து பார்த்துருக்கோம். இந்த டாப்பிக்கில் என்ன ஒரு மாதிரியாக கிராமர்னாவே ஒரு மாதிரியாக இருக்குது அப்படியெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதில் சிவப்பு சட்டை பேசினார், அவ்வளோதான். இது மட்டும் எடுத்துங்க. இது என்ன அப்படி கேட்டால் அன்மொழி தொகை அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? புரியுதா? அவங்க எப்படி வேணாலும் கேட்கலாம். இது அவங்க வேறு எந்த கேட்பாங்கன்னு இல்லை, இந்த புக்கில் இருக்கிறத தான் அது மேக்ஸிமம் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகை. சாரை பாம்புனா என்னப்பா அப்படின்னா இரு பெயரொட்ட பண்பு தொகை. அது மாதிரி நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொகை நிலையத்தோட வந்து முடிச்சிட்டோம். அடுத்த வீடியோவில் அப்கமிங் வீடியோவில் வந்து அடுத்த டாபிக் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you friends.